அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா, இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பிறர் மீது பழி போடுதல். பிறர் மீது பழி போடுறதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். பிறர் மீது பழி போடுறது என்னென்னா, சிலர்லாம் தான் செய்கிற தவறுகளை ஒத்துக்கவே மாட்டாங்க. எல்லா தவறுகளுக்கும் மற்றவங்க மேலேயே பழி போடுவாங்க. அதுதான் அதுக்கு ஒரு கதையை சொல்லி உங்களுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி காலையில் நான் வந்திருக்கிறேன். ஒரு ராஜா இருந்தான். அவன் பார்த்திங்கன்னா, அவனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பழக்கம் என்னென்னா, விசிறியெல்லாம் வாங்கி சேர்த்து வைக்கிறது. விசிறி நம்மளாம் இப்போல்லாம் சீலிங் ஃபேனு, டேபிள் ஃபேனு அது மாதிரி வாங்குற மாதிரி அந்த காலத்துலலாம் விசிறி வாங்கி சேர்த்து வைக்கிறது. இந்த மாதிரி ஒரு விசிறி வாங்கி சேர்த்து வைக்கிறது. அப்போல்லாம் காற்றுக்கு விசிறி தான். அந்த மாதிரி நிறைய சேர்த்து வச்சுட்டான். ஒரு நாளைக்கு சாதாரண ஒரு பனை ஓலை விசிறி எடுத்துகிட்டு ஒருத்தன் ரோட்டில் போயிட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டு, இது விசிறி என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். கேட்டதுக்கு அவன் சொல்லியிருக்கான், இது 100 ரூபா விலை அப்படின்னு. அந்த காலத்திலே 100 ரூபா விலைன்னு சொல்லியிருக்கான். அதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இது 100 வருஷம் உழைக்கும், இந்த விசிறி 100 வருஷம் உழைக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படி என்ன இது ஒரு விசிறி, 100 வருஷம் உழைக்கக்கூடிய விசிறி இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். 100 வருஷம் உழைக்கிற அளவுக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னு, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபா வாங்கிட்டு அந்த விசிறியும் கொடுத்துட்டான். ராஜாவுக்கு நம்பிக்கை இல்லை. நீ ஒரு வாரம் கழித்து திரும்பி வா, இந்த விசிறி உண்மையிலேயே 100 வருஷம் உழைக்குதா இல்லையான்னு நான் பார்க்கணும், நீ ஒரு வாரம் கழிச்சு திரும்பி வரலைன்னா உனக்கு பனிஷ்மெண்ட் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் கண்டிப்பாக ஒரு வாரம் கழிச்சு திரும்பி வரேன்னு சொல்லிட்டு 100 ரூபா வாங்கிட்டு விசிறியை கொடுத்துட்டு போயிட்டான். ராஜா ஒரு 2 நாள் கழிச்சு விசிறி யூஸ் பண்ண ஆரம்பித்தார். மொதல் நாள் ஒரு கம்பி, ஒரு நடுவில் இருக்க குச்சி உடஞ்சி போச்சு. ரெண்டாவது நாள், மூணாவது நாள் அப்புறம் கம்ப்ளீட்டாக எல்லாம் ஓட்டையாகி குச்சியெல்லாம் உடஞ்சே போயிடுச்சு விசிறியில். இவன் இனிமேல் வரமாட்டான்னு ராஜா நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு வாரம் கழித்து அந்த விசிறி வித்தவன் வந்தான். வந்து சொல்லியிருக்கான், என்ன விசிறி நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்டிருக்கான். என்னப்பா ஒரே வாரத்தில் விசிறி எல்லாம் துண்டு துண்டாக தூள் தூளாக போயிடுச்சு, நீ 100 வருஷம் வேலை செய்யுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லியிருக்கிறாரு. இவன் சொன்னான், நீங்கள் விசிறி எப்படி உபயோகப்படுத்துறீங்கன்னு கேட்டிருக்கான். விசிறி எல்லாரும் உபயோகப்படுத்தணும் படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் அப்படி விசிறி உபயோகப்படுத்தக்கூடாது. விசிறியை நடுவில் மூஞ்சிக்கு நடுவில் வச்சுக்கிட்டு தலையை தான் இப்படி அப்படியே ஆட்டணும், அப்படி ஆட்டினா தான் இது 100 வருஷம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் பேர்லேயே பழிய சொல்லிட்டான். ராஜாவுக்கு ரொம்ப அவமானம் போச்சு, என்னடா நம்மளே அந்த பழிய சொல்கிறான் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி அவன் விற்கிற விசிறியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவன் ஏமாற்றி விற்கிறான். ஏமாந்தது ராஜாவுக்கு பேரில் மன்னிப்பு கேட்காம அவர்கிட்டயே வந்து விசிறியை உபயோகப்படுத்துகிற முறையை வந்து மாற்றி சொல்லி பழியை சொல்கிறான். இதுதான் வந்து பிறன் மீது பழி போடுறது. இந்த மாதிரி பழி போடுறது தான் வந்து தவறு அப்படின்றதான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மற்றவங்க மேலே பழி போடுறவங்க ஒரு கட்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த பழி போடுறது இவன் அந்த தவறுக்கு அவனே காரணமாக இருக்க மாட்டிக்கிட்டான்னா சந்தர்ப்ப சாட்சியம் வந்து ஒரு நாள் காட்டி கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி ரொம்ப அசிங்கம். அதனால் தப்பு நடந்துருச்சுன்னா சார் விசிறி விற்றேன், தெரியாமல் விற்றுட்டா, காசு அன்றைக்கி கஷ்டமாக இருந்தது தெரியாமல் விற்றுட்டேன், நீங்கள் அந்த மீதி பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லி அந்த விசிறிக்காரன் கொடுத்துருந்தானா அவன் நல்லவன். ஆனால் வந்து ராஜா மேலேயே பழி போட்டு விசிறியை வந்து நீங்கள் இப்படி மூஞ்சிக்கு நேராக வச்சுக்கோங்க, தலையை மட்டும் இப்படி ஆட்டுங்க, அப்படி தான் விசிறணும் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு வந்து புத்திமதி சொல்லியிருக்கான். இந்த மாதிரி ஏமாத்துறவனை தான் இந்த உலகம் வந்து நம்புது, ஆரம்பத்தில் நம்புது. அதுக்கப்புறமே அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா அவனுக்கு வந்து செருப்படி வாங்குறானுங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு ஆள் நம்பால் கார் ஒன்று வாங்கியிருக்கான், புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கான். புதுசாக ஒரு கார் வாங்கி போயிருக்கிறான். அந்த காரில் என்னென்னா, இவன் பாட்டுக்கு ரோட்டில் போயிட்டுருக்கான், ஒன்றும் விபத்தெல்லாம் ஒன்றும் ஆகலை, போய்கிட்டே இருந்திருக்கான், விபத்து ஆகவே இல்லை, வண்டி ஓட்டிகிட்டே போயிட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்தில் ஒரு புளியா மரத்தில் போய் இந்த காரை போய் நேராக இடித்து முன்பக்கம் அப்படியே சேதமாகி ஜாமாகி நின்று போச்சு. இது வந்து பார்க்குறவங்க கேட்டிருக்காங்க, என்னப்பா புளியா மரத்தில் போய் அடித்து நிறுத்திருக்கியே அப்படின்னு கேட்டதுக்கு, நான் காலையிலேருந்து கரெக்டாக தாங்க ஓட்டிகிட்டே ரோட்டில் ஓட்டு வந்தேன். நான் ஓட்டிகிட்டு வரும்போதெல்லாம் ரோட்டில் நடந்து வந்தவங்களாம் அவங்களாம் நவுந்து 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 போயிட்டே இருந்தாங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த புளியா மரம் நவரவே இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ணுறது, நான் கரெக்டாக தான் ஓட்டிகிட்டு வந்தேன், புளியா மரம் நவரணும் இல்லை, நவரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால் அவன் பாருங்கள் எப்படி பழி போடுறான்னு சொல்லி, புளியா மரத்து மேலே பழி போடுறான்னு சொல்லி. இந்த மாதிரி பிறன் மீது பழி போடுதல், பிறன் மீது பழி கூறுதல் இன்னா இன்னா இருப்பது இனிய என்ன சொல்ல, பிறன் மீது பழி கூறுதல் இன்னா வருது, பிறன் மீது பழி கூறுதல் இன்னான்றது திருக்குறளில் வருது, நாலடியாரில் வருது. அதெல்லாம் படித்து பாருங்கள். நம்ம செஞ்ச தப்பு அப்படின்னா உடனே ஒத்துக்குங்க, அதுதான் நல்லது. அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்றவங்க பேரில் தப்பு சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்னைக்கா ஒரு நாள் மாட்டிக்கிட்டேன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்றது தான் நான் வந்து இன்னைக்கு காலையில் உங்களுக்கு சொல்கிற செய்தி. ஏன்னா இது மாதிரி தான் ஒவ்வொரு தப்பையும் ஒருத்தன் வந்து மற்றவங்க மேலே பழி சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் வந்து வசமாக என்கிட்ட ஆதாரப்பூர்வமாக மாட்டிட்டேன். நான் ஆதாரம் 4-5 ஆதாரத்தோடு கொண்டு போய் நிறுத்தி அவனை அசிங்கப்படுத்திருக்கிறேன். ஏன்னா பொய் சொல்கிறவனை வந்து நம்ம விடவே கூடாது, பிறன் மீது பழி பண்ணுறவனையும் விடவே கூடாது. முக்கியமாக பொய் சொல்கிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிரூபிக்காமல் விடவே விடாதீங்க. நீங்கள் சொல்கிறது உண்மை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவனை வந்து சபையில் வந்து அவமானப்படுத்திருங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஒரு புற்றுநோய் வந்து என்னென்னா செல்கள் வந்து தீவிரமாக வளர்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு வியாதி. அதே மாதிரி இந்த பொய் சொல்கிறவனுங்களும் ஒரு இந்த நாட்டோட புற்றுநோய், அவனுங்களையும் வளர விடாமல் அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். புற்றுநோய் வந்த பகுதி எப்படி கட் பண்ணி எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் தான் இந்த சமூகம் திருந்துன்றது தான் என்னுடைய கருத்து. நான் ஏன் இவ்வளோ கடுமையாக சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து பொய்க்கு தான் உலகம் நம்புது, அதை வச்சு தான் சொல்கிறேன். வந்து வேறு எதுவும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி. இந்த நாள் இனிய நாளாக இருக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்ச்சியை, இந்த பிறன் மீது பழி கூறுதல் நிகழ்ச்சியை வழங்கினது வந்து சேலம் வழக்கறிஞர் ஈசன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.